என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போவது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபதாம் நாளுக்குரிய பலன்கள் பார்க்க போறோம். இது சமநோக்கு நாள், நல்ல சுபமுகூர்த்த நாள். இன்னைக்கு சந்திர பகவான் என்ன பண்றார்? புனர்பூசம் நட்சத்திரத்தில் நமக்கு அனுகிரகம் பண்ண போறார். இது தமிழ் வருடத்திலே ஆவணி மாதம் நாலாம் நாள், கிழமை புதன்கிழமை. இன்னைக்கு என்ன விசேஷம்னா பிரதோஷம். சிவபெருமானை இன்னைக்கு வழிபடணும், வில்வ இலைகளால் அர்ச்சனை பண்ணணும். மேஷராசி என்பர்களே, இன்னைக்கு பக்கத்தில் உள்ள சிவன் கோவிலுக்கு போகணும். ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம் அப்படின்னு இன்னைக்கு சொல்லிட்டே இருக்கணும். பிரதோஷ நாள் பாருங்க, நந்தியுடைய இரண்டு கொம்புகள் வழியா சிவனை வழிபடணும். அதுவும் கண்டிப்பாக நந்தியுடைய காதுகளில் உங்களுடைய வாழ்க்கையுடைய எதிர்பார்ப்புகள் அது சொல்லணும். நந்தியம் பெருமானுடைய ஆசீர்வாதம் கிடைத்தால் சிவனுடைய ஆசீர்வாதமே கிடைச்ச மாதிரி. இன்னைக்கு வியாபாரத்தில் புதிய யுக்திகளை பயன்படுத்தி ஜெயிக்க போறீங்க. கல்வியில மாணவர்களுக்கு மிகச்சிறந்த முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும் நல்ல நாள். ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய லாபாதிபதி குருவின் சாரத்தில் சந்திர பகவான் செல்கிறார். நல்ல பண லாபம் இருக்கும். ஆனால் எதிர்பார்க்கிற மாதிரி உடனே வராமல் கொஞ்சம் தாமதப்பட்டு வரும். பிள்ளைகள் ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு தான் வேலையை செய்வாங்க. கடைக்கு போயிட்டு வாடான்னா கேட்க மாட்டாங்க, முடியாது போப்பா அப்படிம்பாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களே சட்டையை போட்டு சரி சரி சொல்லு வேலையை செய்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில எதிர்ப்புக்கு பிறகு சில காரியங்கள் நடக்கும். ஆனால் உங்கள் குடும்பத்தில் உங்கள் மேலே இப்போ கண் திருஷ்டி அதிகமாக இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு கண் திருஷ்டி அதிகமாக இருக்கும். அதற்குரிய தீர்வுகளை செய்துக்கணும், சுத்தி போட்டுக்கணும். நல்ல தனவரவு அதிகரிக்கும், தொழில் லாபம் அதிகரிக்கும். மிதுனராசி அன்பர்களே, என்று தனியும் எங்கள் சுதந்திர தாகம்னு மகாகவி பாரதியார் பாடுறார். என்று வீழும் எங்கள் அடிமையின் மோகம்ங்கிறார். அந்த மாதிரி ஒரு சுதந்திரத்தை மனசு எதிர்பார்க்கும். எதிர்பார்க்கிற காரியங்கள் அடி உங்களுக்கு அற்புதமா முடியும். ஆபீஸ்ல அடிமைத்தனம் உங்களுக்கு இன்னைக்கு பிடிக்காது. ஒரு டீம் லீடர் நம்ம ரொம்ப அதிகாரம் பண்றாருன்னு தோணும். அதே நேரத்தில் கொஞ்சம் கழுத்து வலி, கழுத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிலருக்கு இன்னைக்கு இருக்கலாம். சந்திர பகவான் இன்னைக்கு புனர்பூச நட்சத்திரத்தில் போறார். குரு ராசியில இருக்கார்.
இந்த நாளில் சில நெருக்கடிகள் இருக்கும். ஆனால் பெரியவர்களுடைய வழிகாட்டுதல் உங்களை காப்பாற்றும். படிக்கிற மாணவர்களுக்கு டீச்சர்ஸுடைய சப்போர்ட்னால ஜெயிக்க முடியும். அதிகார பதவியில் இருக்கிறவங்க உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருப்பாங்க. நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். கடகராசி அன்பர்களே, இன்னைக்கு சிவபெருமான் வழிபாடு செய்யணும். சிவபெருமானுக்கு கோவில்கள் இன்னைக்கு அபிஷேகம் நடக்கும் பாருங்க, அந்த அபிஷேகத்தில் கலந்துக்கணும். இந்த பிரதோஷ நாளை விட்டுறப்படாது. சிவபெருமானுக்கு பண்ணக்கூடிய அர்ச்சனை நம்ம வாழ்க்கையை உயர்த்தும். சிவன் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. வெளியில இருக்கக்கூடிய ஒரு பதினோரு பேருக்கு இன்னைக்கு அன்னதானம் செய்யணும். தானத்தில் சிறந்தது அன்னதானம், அது புரிஞ்சுக்கோங்க. பசித்தவர்கள் பதினோரு பேருக்கு உணவிட்டு பாருங்க, உங்க வாழ்க்கை மிகச்சிறப்பாக இப்போ அமையும். ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். சிலர் ஃபாரின்ல எப்ப சார் வேலை கிடைக்கும் கேட்கிறீர்கள், நல்ல வேலை வாய்ப்பு இப்போ கிடைக்கும். அதே போல ஜென்மத்திற்குள் இன்னைக்கு சந்திர பகவான் வரப்போறார். கொஞ்சம் பரபரப்பா இருப்பீங்க. குடும்ப உறுப்பினர்களுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எண்ணம் இன்னைக்கு வியாபாரிகளுக்கு பெருகும். சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு மிக மிக நன்மைகள் தேடி வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவான் இன்னைக்கு உங்களுக்கு குருவுடைய சாரத்தில் போறார் பாருங்க. அதனால செயற்கை முறை கருத்தரித்தல சிலருக்கு குழந்தை பிறக்கக்கூடிய யோகம் உண்டு. வியாபாரத்தில் ஒரு தடைக்கு பிறகு நீங்க எதிர்பார்த்த வருமானம் வந்து சேரும். அலுவலகத்தில் உயர் பதவி உங்களுக்கு கிடைக்கணும்னு நினைக்கும் போது சிலர் அதை தட்டி விட பார்ப்பாங்க. ஆனால் உயர் பதவி உங்களை தேடி வரும். குடும்பத்தில் ஒரு அந்யோன்யம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். சில நேரம் பெற்ற பிள்ளைகள் கொஞ்சம் உங்க சொல்லு கடங்காத போது மனசுக்கு ஒரு வருத்தம் வரும். அப்புறம் அப்படித்தான் இருக்கும் உலகம்னு விட்டுருவீங்க. ஒரு நல்ல நாள், உறவுகள் உங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நாள், நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய நாள். கன்னிராசி என்பர்களே, இது மிகச்சிறந்த நல்ல நாளாக கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்க போறது. ராசிநாதனா இருக்கக்கூடிய புதன் பகவான் சாதகமாக இருக்கார். ஆகவே நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். நீங்க பண்ணிட்டு இருக்கக்கூடிய தொழிலில் ஒரு பெரிய வளர்ச்சி இருக்கும். பங்குச்சந்தையில் உங்க முதலீடு அதிகப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. இது ஒரு நன்மையான நாளா உங்க வாழ்க்கையில் இருக்க போறது. சுப செய்திகள் தேடி வரப்போறது. உறவுகள் உங்களுக்கு நெருக்கமாக இருப்பார்கள். நிறைந்த நன்மைகள் தேடி வரும் நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். திருமண செய்தி கூடி வரும். Tulam ராசி அன்பர்களே, Tulam ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான தினம். ஒன்பதாம் இடத்துல குரு பகவான், அவருடைய சாரத்தில் சந்திரன் போறார். இந்த துளாராசிக்காரா பலருக்கு ஹெல்த் இஷ்யூஸ், நம்முடைய நிகழ்ச்சியை பார்த்துட்டு ஒரு அன்பர் வெளிநாட்டிலேருந்து தொடர்பு கொள்றார். சார், திடீர்னு என் பையனுக்கு பாதிக்கிறது சார், துளாராசியில் அவன் பிறந்திருக்கான், அவனுக்கு வந்து திடீர்னு ஹெல்த் இஷ்யூ, உடம்பு சரியில்லைன்னு டாக்டர் போகிறோம், மூளையில் ஏதோ கட்டிங்கிறாங்க, ஏதோ பிரச்சனைங்கிறாங்க. துளாராசிக்காரர்களுக்கு அப்படி பிரச்சனைகள் வந்தால் பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். இன்றைய மாதிரி பிரதோஷத்தில் நீங்கள் கலந்துக்கோங்க, நன்மைகள் பெருகும். இதனால் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் நல்ல நாள். வியாபாரத்தில் மிகச்சிறந்த லாபங்கள் வந்து சேரும். சுப செய்திகள் கூடி வரும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீர்கள். சகோதர உறவுகளால் சில பிரச்சனைகள் வந்து நீங்கும். Viruccikam ராசி அன்பர்களே, Viruccikam ராசிக்காரங்க காலை பொழுது அமைதியா இருக்கணும். மாலைக்கு மேல் முக்கியமான வேலைகளை செய்யலாம். அம்மாவுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். உறவினர்களை பகைத்துக் கொள்ளக்கூடாது. கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் கல்வியிலே அதிக அக்கறை செலுத்த வேண்டிய நாள். வியாபார பெருமக்கள் மிக பொறுமையாக இன்னைக்கு வியாபாரம் செய்யணும். கஸ்டமர்ஸை பகைச்சிக்க வேண்டாம். Tanucu ராசி அன்பர்களே, உங்க நம்பிக்கை வெற்றியடைய போகுது. நல்ல தன லாபம் கிடைக்க போகிறது. இன்னைக்கு ஒரு பரபரப்பாக செயல்படுவீங்க. ஆனால் தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிலருக்கு வரும். குடும்பத்தில் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு சில சோதனைகள் இருக்கும். அலுவலகத்திலே தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு சில சட்ட சிக்கல்களோ சோதனைகளோ வரலாம். ஆனால் இந்த நாள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் அனுகூலமாக முடியும். வருமானம் பெருகும் நல்ல நாள். மகர ராசி அன்பர்களே, சந்திர பகவான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்திலையும் ஏழாம் இடத்திலும் பயணம் செய்ய போறார். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் வீட்டில் லைஃப் பார்ட்னரோட சில டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும். ஊடல் அப்புறம் கூடல்ங்கிறார் கவிஞர் இல்லையா? அதனால எந்த காரணம் கொண்டும் கோபத்தை பெருசுபடுத்திக்க கூடாது. அதே போல குடும்ப உறுப்பினர்கள்ட்ட அனுசரித்து போக வேண்டிய அவசியம் இன்னைக்கு உண்டு. ஆஃபீஸில் டீம் லீடர் இன்னைக்குன்னு பார்த்து உங்களை அதிக வேலை வாங்குவார், ஒரு கோபம் வரும். இன்னும் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணினா நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். பிஸ்னஸ் திருப்திகரமாக இருக்கும். கும்பராசி என்பர்களே, இது மிக நன்மையான சந்தோஷமான ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு இருக்கு. சந்திர பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறதும் உங்களுடைய தன லாபாதிபதியின் சாரத்தில் செல்வதும் மிகச்சிறந்த வெற்றியை தரும். இன்னைக்கு நல்ல தன வருமானம் பெருகும். உங்கள் பிள்ளைகளால் ஆனந்தம் கிடைக்கும். செய்தொழில் விருத்தியடையும். நல்ல பணப்புழக்கம் இருக்கும். நீண்ட நாட்களாக பணப்புழக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்டவர்களுக்கு இன்னைக்கு பணப்புழக்கம் மகிழ்ச்சி தரும். ஒரு ஆனந்தமான சூழ்நிலை இப்பொழுது உண்டு. வியாபாரம் லாபம் தரும் நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது.
மீனராசி அன்பர்களே, இது ஒரு சந்தோஷமான நாள். சந்திர பகவான் இன்னைக்கு உங்க ராசிநாதன் சாரத்தில் போறார். குரு பகவான் இப்பொழுது நாலாம் இடத்துல இருக்கார். புதிய வீடுமனைகள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. நீங்க எதிர்பார்க்கிற நல்ல தகவல் ஒன்று இன்னைக்கு வந்து சேரும். தாய் வழி உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. புதிய பதவிகள் கிடைக்கும். Tenth plus one plus two படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண் வரக்கூடிய யோகம். படிப்பில் முன்னேற்றம், ஆசிரியர்களுடைய சப்போர்ட் நல்லா இருக்கும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்க்கும் லாபம் வந்து சேரும். நண்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா? சர்வஜன சுகினோ பவந்து.